வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் முப்பதாந்தேதியோட க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்ன அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து இது மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒம்பது தேதிகளில். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டேட்டும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதோட முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இப்போ செட் எக்ஸாமினேஷனோட கம்பைன் பண்ண எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பி. ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு வந்து தே டேட் வந்து டென்டேட்டிவாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் நாலாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேட் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. அது வந்து காரணம் என்னென்னா செட் எக்ஸாமினேஷன் எக்ஸாம் எழுதி முடித்து பாஸ் பண்ணவங்களும் இதில் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா direct recruitment associate professor, assistant professor, law college டிஆர்பிக்கும் இதே இதை வந்து பைண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கான எக்ஸாம் வந்து மே பதினொன்றாந்தேதி எக்ஸாம் நடக்கும் டென்டேட்டிவாக அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருந்தாங்க. இதுதான் இது வரைக்கும் டிஆர்பி வந்து கம்பைன் பண்ண இந்த இது வரைக்கும் எக்ஸிக்யூஷன் பண்ண ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ குயிக்காக வந்து எப்படி செட் எக்ஸாமினேஷனுக்கு குயிக்காக ஒரு டேட் அறிவித்து கொடுத்தாங்களோ அது மாதிரியே வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் குயிக்காக ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் நாங்கள் எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிறதையும் சொல்லி அட் the same time அந்த ஆன்சர் கீயும் ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு கொடுத்து இந்த முடிக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு பிளானில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன்செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து வெகு விரைவில் இப்போ வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து அதில் என்ன நினச்சுன்னா, ஸோ இதுதான் பத்திரிகை செய்தியாக வந்து அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. மாநில தகுதி தேர்வு செட் எக்ஸாமினேஷனை வந்து யூஜிசி வழிகாட்டு நெறிமுறையின்படி மார்ச் ஆறு ஏழு எட்டு தேதிகள் நடத்தலாம் அப்படிங்கிறதையும், அது ஏழு நாளுக்கு முன்னாடியே நாங்கள் அதை பதிவேற்றம் செஞ்சு நாங்கள் வந்து அட்மிட் கார்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இதோ விளைவு இதே மாதிரி தான் இதை சொன்ன தேதிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ம மார்ச் ஆறு ஏழு எட்டு தேதிகளில் நாங்கள் சொல்லுவோங்கிறத வந்து பிப்ரவரி நா பதினாலாம் தேதி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தேதி அன்னைக்கு அறிவிக்கப்பட்டபடியே எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. இதே மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் எதிர்வரும் லா காலேஜ் டிஆர்பிக்கும் இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும், அது மாதிரி வந்து அவங்களுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தேதியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சு வச்சுருந்தாங்க. அதுவும் இதோட கனெக்ட் ஆகுது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எத்தனையோ கே கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான எக்ஸாமுக்கான மாடல் எக்ஸாம் இதில் கொடுத்துருவாங்க. ஸோ மார்க் டெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காகவும் ஒரு டெஸ்ட் டெலிவரி சிஸ்டத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் தான் இதை மெயினாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லிவிடுவாங்க. ஸோ கான்டென்ட் இதில் இருக்கிற சாம்பிள்.